வெறும் எழுபத்தி ஏழு நாள் ஒரு பொண்ணை டார்ச்சர் பண்ணி கொண்டாங்கல்ல ரித்தன்யா, அந்த பொண்ணுக்கு பார்த்தாங்கல்ல ஒரு மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை அந்த நாய்க்கு வேலையும் இல்லையா, தொழிலும் இல்லையா. முதல்ல எப்படி இவனை நம்பி பொண்ணு கொடுத்தாங்கன்னு தான் தெரியல சார். நிஜமா எந்த நம்பிக்கையில் முதல்ல இவங்க பொண்ணு கொடுத்தாங்க, எதை காட்டி அவங்க வந்து பொண்ணை எடுத்தாங்க? பொண்ணுக்கு இருபத்தேழு வயசு. நான் கூட ஏதோ சின்ன பொண்ணுன்னு நினச்சேன், ஒரு இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தேழு வயசு. எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணியிருக்காங்க? முந்நூறு சவரன் நகை, எழுபது லட்சம் ரூபாயில் வால்வோ காரு, கல்யாண செலவு மட்டும் மூணு கோடி ரூபா. கல்யாண செலவு மட்டும். அந்த பொண்ணு வெறும் இருபது நாள் தான் அந்த பொண்ணு அவங்க கூட சந்தோஷமாக இருந்திருக்கு. இருபத்தி ஓராவது நாள் அப்பா வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என்னென்னு ஐநூறு சவரம் போடுறேன்னாங்க, வெறும் முந்நூறு சவரம் தான் போட்டிருக்காங்க. அவன் மாப்பிள்ளைக்கு நூறு கோடி ரூபாய்க்கு பிஸ்னஸ் வச்சு கொடுக்குறான். உங்கள் அப்பன் என்னத்தை கொடுத்தான்? கல்யாணமாகி இருபது நாள் இல்லை. இதில் கூட சேர்ந்து அவங்க ஆத்தா அவங்க அப்பன் இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்த, அதாவது அவங்க காசில் கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து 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 நாம் வந்து செழிப்பாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நினப்பில் தான் அந்த நாய்ங்க இந்த வேலையை பார்த்துருக்கு. அப்புறம் இந்த வரதட்சணை கொடுமைன்றாங்கல்ல, அதில் ஆம்பளை பொம்பளைலாம் வித்தியாசம்லாம் கிடையவே கிடையாது. எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, வரதட்சணை கேட்குறவெல்லாம் வந்து ஆம்பளையா, வரதட்சணை கேட்குற பொம்பளையா பார்த்துருக்கீங்களா? சொந்த வீட்டில் கேட்குறாங்க சார், சொந்த வீட்டில். எங்கள் அப்பா அம்மா கடன்காரனா தெருவில் நின்னாலும் பரவாயில்ல, எனக்கு இவ்வளோ பக இவ்வளோ பவுனில் நகை போடணும், இவ்வளோ ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணணும், எனக்கு இது நடந்தே ஆகணும், என் என் குடும்பம் எக்கேடு கட்டாலும் எனக்கு கவலை இல்லை, இதுதான் என்னோடய ட்ரீம் வெட்டிங் சார் சொன்னாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு இங்கே. ஒன்றுமே இல்லாத வீடு. உண்மையை சொல்ல போனால் கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து லைஃப் டைம்ஸ் அந்த சேவிங்ஸை என் மேரேஜுக்காக எடுத்து வையின்றாங்க. ஒன்றுமே இல்லாத வீட்டில் அவ்வளோ செய்கிறப்போ எல்லாம் இருக்க வீட்டில் எவ்வளோ செய்வாங்க? இப்போது இருக்கிற வீட்டில் எல்லாம் யாரும் வரதட்சணை கேட்கறது இல்லை, நல்லா தெரிஞ்சுங்க. இவங்க தான் கொட்டி கொடுக்குறாங்க. அதாவது எந்த அளவுக்கு வந்து வரதட்சணை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் அந்த பொண்ணு மேலே பாசமாக இருக்காங்க. இதுதான் கால்குலேஷன். எடைக்கு எடை தங்கம் கேட்டாலும் கேட்பாங்க வர்ற காலத்தில். இவங்களே கொடுத்தாலும் கொடுக்கலாம். இதில் அந்த நாய் ஒரு செக்ஸ் சைக்கோ வேறு.
அவங்க அம்மாவை கூப்பிட்டு வச்சு, அதாவது சம்மந்தியை கூப்பிட்டு வச்சு பொண்ணை பத்தா சம்மந்தி பேசியிருக்கு, உன் மகன் இப்படியெல்லாம் செய்கிறானா? ஆனால் இது எதுவுமே பாவம் அந்த அப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது. அவருக்கு கடைசி வரைக்கும் எந்த ஐடியாவும் இல்லை. புள்ள செத்ததுக்கு அப்புறம் மறைச்சிருக்காங்க சார். இருபத்து கோபப்படுவாரா அப்பா? கோபப்படாமல் போயிட்டு கங்க்ராட்ஸ் மேப்லன்னு கை கொடுப்பாரா? இன்னும் நீங்கள் நிறைய ட்ரை பண்ணுங்கன்னு ஏதாவது சொல்லுவாங்களா என்ன? அவங்க அம்மாவை கூப்பிட்டு வச்சு கேட்டதுக்கு என் மகன் எப்படியெல்லாம் பண்ணுவான்னு தெரியாது, நான் பார்த்து செய்ய சொல்கிறேன் சார். சத்தியமாக இது பேசியிருக்காங்க. இன்னும் எவ்வளவோ உள்ளுக்குள்ளெல்லாம் நடந்திருக்கு. அந்த இருபத்தி ஏழு வயசு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் சார். எழுபத்தி ஏழு நாளில் வாழ்க்கை முடிஞ்சுச்சு. ரெகுலராக ஆக்சுவலி அந்த பொண்ணு இருபது நாள் எழு எழுபத்தி ஏழு நாளில் அவங்க கூட வந்து ஒரு நாற்பது நாள் தான் இருந்திருக்கும் போல். பேலன்ஸு பூரா அவங்க அப்பா வீட்டில் தான் இருந்திருக்கு. அவ்வளவுதான். மொத்தமாகவே எழுபத்தி ஏழு நாள் கல்யாணம் ஆனது தான் எழுபத்தி ஏழு. இப்போ இருக்கிறதுல கொடுமை என்னென்னா, அந்த பொண்ணு யார் வந்து கேட்டாலும் நீங்கள் அவமானப்படாதீங்க, இந்த ஆடியோவை காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்து செத்து போச்சு. அந்த பொண்ணு என்ன நினச்சி செத்து போச்சுன்னா, கண்டிப்பாக இவங்களெல்லாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க, இவங்களெல்லாம் தூக்கி ஜெயிலில் போடுவாங்க, தண்டிப்பாங்க அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சிச்சு. ஆனால் அந்த பாவம் செத்து போன அந்த பொண்ணுக்கு என்ன தெரியும்? கொஞ்ச நாளில் ஒன்றுமே இல்லாமல் ஆகிடுது. இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா சார்? பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கா அந்த பொறுக்கிக்கு? அந்த பொறுக்கிக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற அந்த இன்னொரு பொறுக்கி எந்த பொறுக்கின்றது தெரியல. பொண்ணை பொறுத்தவங்களுக்கு மட்டும் ஒவ்வொரு ரூபத்துலேயும் வரதட்சணை கொடுமைகள் இருக்குது சார். ஒவ்வொரு ரூபத்துலேயும் இருக்குது. இது ஜஸ்ட் ஓ அதாவது எழுபத்தி ஏழு நாள் இருபது நாள் பத்து வருஷம் கழித்து கூட வரதட்சணை கேட்டு கொடுமை பண்ணுறாங்க. இதில் கொடுமை என்னென்னா, ஏழு வருஷம் கழிச்சு வரதட்சணை கேஸே செல்லாது. அதுதான் இதில் அல்டிமேட்டான விஷயம். அந்த பொண்ணை பற்றி அப்பன் கதறான். இருபத்தேழு வயசில் எவ்வளவு தூரம் அந்த அப்பன் சலிச்சிருப்பான்னு பார்த்துங்க. கடைசியில் இப்படி ஒரு சல்லி பையன் வந்து மாட்டியிருக்கான், தேடி போய் விழுகுது. கல்யாணத்துக்கு முன்னாடி சரி, ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, உங்களுக்கு ஒரு இடம் பிடிக்கல, இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவான அப்பா அம்மா, நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, காசுக்கு எந்த விதமான கவலையும் கிடையாது, சோத்துக்கு வழி இல்லாமல் இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக படிச்சிருக்க ஏதோ ஒரு வகை சரி ஓகே டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ்னே வச்சுக்கோமே, அப்படியே வச்சுக்கலாம். கண்டிப்பாக அந்த டேடி உங்களை காப்பாற்றுவார்.
வீட்டில் சமாதானம் பண்ணி பேசுறது தப்பெல்லாம் சொல்லவே முடியாது. அவங்க அப்படித்தான் செய்வாங்க, அதுதான் கரெக்டு. ஆனால் ஒரிஜினல் சுச்சுவேஷன் என்ன, இவன் கூட இருக்க முடியுமா முடியாதா, இருக்கணுமா வேண்டாமா அப்படின்றத யார் முடிவு பண்ணணும்? யார் வாழ்கிறாங்களோ அவங்க தான் முடிவு பண்ணணும். பத்தவங்களாகவே இருந்தாலும் அவங்கெல்லாம் ஆடியன்ஸ் தான். நாம் தான் வந்து அதான் யார் உள்ளுக்குள்ளே இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரிஜினாலிட்டி என்னன்றது தெரியும். அவசரப்பட்டு யாரும் எந்த முடிவும் எடுக்காதீங்க. இந்த உசுறு வேஸ்டட், எதுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு இந்த உசுறு. அதுதான் இருக்கிறதுலே கொடுமையான விஷயம். செத்ததுக்கு ஒரு அர்த்தமே இல்லாமல் போயிடுச்சுன்னு வைங்கள. இது உசுரோடு இருந்து ஒரு கேஸை கொடுத்துருந்தாலே தூக்கி உள்ளே வச்சுருந்துருக்கலாம். செத்து போயிட்டு கேஸை கொடுத்தா எவன் பார்ப்பான்? அதனால் யாராச்சும் அப்படி இருந்தீங்கன்னா தயவு செய்து வாழ்ந்து அவங்கள சாவடிங்க. சா நீங்கள் செத்து போய் அவங்கள வந்து தண்டிக்கணுன்றது உங்களை பத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தண்டனை தானே தவிர உங்களை டார்ச்சர் பண்ணவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற தண்டனை இல்லை. நீங்கள் கொடுக்குற ரிலீஃப், அலிமோனி, இந்த செட்டில்மெண்ட் ஒன்று சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அவன் சந்தோஷமாக தான் இருப்பான்.